ஈரோடு மாவட்டம் பவானி அருகே அரசு பேருந்து மீது ஆம்னி பேருந்து மோதிய விபத்தில் அரசு பேருந்து நடத்துனர் உயிரிழந்திருக்கிறார். தற்பொழுதைய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் மேகநாதன் இணைந்திருக்கிறார். மேகநாதன், வணக்கம். இந்த விபத்து தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
வணக்கம். சேலத்திலிருந்து திருப்பூர் நோக்கி திருப்பூர் மாவட்டம் உடுமலை போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான அரசு பேருந்தை வந்து ஓட்டுநர் மகேஸ்வரன் என்பவர் சேலம் கொச்சின் தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஓட்டிச் சென்றுள்ளார். பேருந்து வந்து 30க்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து பயணம் செய்துள்ளனர். இந்த நிலையில நடத்துனராக திருப்பூர் மாவட்டம் உடுமலையை சேர்ந்த காளியப்பன் என்பவரும் பயணம் செய்துள்ளார். இந்த நிலையில பவானி அருகே உள்ள சித்தோடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட லட்சுமி நகர் பேருந்து நிறுத்தம் பகுதியில பேருந்து நிறுத்திவிட்டு பயணிகள் ஏறிக்கொண்டும் இறங்கிக் கொண்டும் இருந்த போது வந்து பேருந்தோட முன்பக்க கண்ணாடியை வந்து ஓட்டுநர் துடைத்துக் கொண்டிருந்துள்ளார். மேலும் நடத்துனர் வந்து அருகில் நின்றிருந்துள்ளார். இந்த நிலையில பெங்களூருவிலிருந்து எர்ணாகுளத்திற்கு அதிவேகமாக சென்ற ஆம்னி பேருந்து வந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து அரசு பேருந்தின் பின்பக்கம் மோதியதுல அரசு பேருந்து வந்து சுமாராக ஒரு 30 அடி தூரத்திற்கு முன்புறமாக நகர்ந்து வந்தது. இந்த நிலையில அரசு பேருந்துக்கு முன்பாக நின்று கொண்டிருந்த அந்த பேருந்தின் நடத்துனர் வந்து காளியப்பன் வந்து விபத்தில் சிக்கி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் வந்து இந்த பேருந்தின் கண்ணாடியை துடைத்துக் கொண்டிருந்த ஓட்டுநர் வந்து மகேஸ்வரன் லேசான காயங்களுடன் மீட்கப்பட்டு தற்போது பெருந்துறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த நிலையில ஆம்னி பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் ஒரு 4 பேர் வந்து காயமடைந்ததாகவும் வந்து போலீசார் வந்து முதற்கட்ட விசாரணையில வந்து தகவல் தெரிவித்துள்ளனர். இன்று காலை நடந்த இந்த விபத்து காரணமாக வந்து அந்த பகுதியில் வந்து சோகத்தையும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி மேகநாதன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.